சிவபெருமானோட கழுத்துல எப்பவுமே பாம்பும் ருத்ராட்சமும் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? மகா சிவராத்திரி விழா நெருங்கிட்டு வரதுனால சிவபெருமான் பத்தின தேடல்கள் அதிகரிச்சுட்டு வருது. என்ன பண்ணா சிவனோட மனச குளிர பண்ணி அவரோட அன்பையும் அருளையும் பெற முடியும் அப்படின்னு பக்தர்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க. நாள் முழுக்க உபவாசம் இருந்து நைட்டு முழுக்க கண்ணு முழிச்சு கடுமையான விரதம் இருக்கிறது எல்லாராலையும் முடியாது. ஆனா அதே சமயம் எளிய முறையில சிவபெருமானோட அருளை பெறறதுக்கு எல்லாருமே வழி தேடிட்டு வராங்க. சிவனோட அருளை பெறணும் அப்படின்னா முதல்ல சிவத்தை நமக்குள்ள உணரணும். அப்படி சிவத்தை உணரும் போது சிவனை பத்தின விஷயங்களையும் அவரோட குணங்களை பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதுக்கு சிவ சின்னங்கள் பத்தியும் அத sivan தாங்கி நிக்கிறதுக்கான காரணத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். சிவபெருமான் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்மோட நினைவுக்கு வர்றது அவரோட நெற்றிக்கண், கையில வச்சிருக்கக்கூடிய திரிசூலம், தலையில இருக்கக்கூடிய கங்கை, புலித்தோல் ஆடை, உடல் முழுக்க பூசி இருக்கக்கூடிய திருநீரு, கழுத்துல ருத்ராட்ச மாலை, பாம்பு, கையில உடுக்கை, கமண்டலம் இப்படிங்கிறது மாதிரியான விஷயங்கள் தான். இந்த பொருட்கள் எல்லாமே எதுக்காக சிவபெருமான் எப்பவுமே தான் கூடயே வச்சிருக்காரு? இந்த பொருட்கள் எல்லாம் அப்படி எந்த விஷயத்த குறிக்குது? இதையெல்லாம் சிவபெருமான் வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்? சிவபெருமானோட கழுத்துல எப்பவுமே பாம்பு ஒண்ணு மூணு சுத்துக்களா சுற்றப்பட்ட நிலையில காட்சி கொடுக்கும். இந்த மூன்று சுற்று அப்படிங்கிறது கடந்த காலம், நிகழ்காலம், அப்புறம் எதிர்காலம், இந்த மூணு காலங்களையும் குறிக்குது. காலத்தோட சுழற்சியையும் இது குறிக்கிறதாகும். சிவபெருமான் பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கறத குறிக்கும் விதமாதான் பாம்பை கழுத்துல அணிஞ்சு காட்சி தராரு. இந்த பாம்பு குண்டலினி சக்தியையும் குறிக்குது. திரிசூலத்தோட மூன்று கூர்மையான பகுதிகளும் சிவனோட மூன்று விதமான சக்திகளை குறிக்கிறதாகும். அதாவது ஞானம், இச்சை, கிரியை இந்த மூணையும் குறிக்கிறது. அறியாமை, தீமை இதெல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தியா சிவபெருமானே விளங்குறாரு. ஆன்மீகம் அப்புறம் பௌதிக உலகுல தவறு செஞ்சவங்களை தண்டிப்பவராகவும் சிவபெருமான் இருக்கிறாரு அப்படிங்கறதும் இதை குறிக்குது. சிவபெருமானோட கண்ணீர் துளிகள்ல இருந்து உருவானதுதான் rudratcham. தன்னோட கண்ணீர்ல இருந்து உருவாக்குன நூற்றி எட்டு ருத்ராட்சங்களை கொண்ட மாலையத்தான் சிவபெருமான் அணிஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மணிகள் ஒவ்வொன்றுமே உலகத்தோட கூறுகளை குறிக்கிறதாகும். இத கழுத்துல அணிஞ்சிருந்தா பிரபஞ்ச நியதிகளுக்கு அவரும் கட்டுப்பட்டவர் அப்படிங்கறத உணர்த்துது. இது பணிவு அப்புறம் ஒழுக்க நெறிகளை பிரதிபலிக்கிறதாவும் அமையுது. சிவபெருமானோட வாகனமா நந்தி தேவன் விளங்குறாரு. இது தர்மத்தை குறிக்கிறதாகும். சமஸ்கிருதத்துல காளைய விரிஷா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதுக்கு நீதி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. நந்திய வாகனமா கொண்டதால நீதியோட தலைவனாவும் சிவனே விளங்குறாரு. பிரபஞ்ச ஒலியான பிரணவ மந்திரம் சிவனோட கையில இருக்கக்கூடிய டமருதத்தை குறிக்குது. இது ஓம் இல்லனா சப்த பிரம்மத்தை குறிக்குது. இதுல இருந்துதான் இசையும் இலக்கணமும் தோன்றினதாவும் சொல்லப்படுது. மொழி, இலக்கணம், எழுத்துக்கள் இதெல்லாமே இதுல இருந்து தோன்றினதாதான் சொல்லப்படுது. sivan தன்னுடைய ரெண்டு காதுகள்லையும் குண்டலத்தை அணிஞ்சிருக்காரு. இதுக்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு, sivan Niranjan அப்படிங்கறத குறிக்கிறதாகும். அதாவது புறக்கண்களால சிவனை பார்க்க முடியாது.
இன்னொன்னு அலக்ஷியா அப்படிங்கறத குறிக்குது. அதாவது இந்த அடையாளத்தையும் காட்டி sivan இப்படித்தான் இருப்பாரு அப்படின்னு காட்டி விளக்க முடியாதவர் அப்படிங்கறத குறிக்குது. இது sivan கண்ணுக்கு தெரியாம அதே சமயம் எங்கேயுமே நிறைஞ்சவர் அப்படிங்கறதையும் குறிக்குது. இடபாகத்தை சக்திக்கு கொடுத்ததால இடதுபுறம் பெண்கள் அணியக்கூடிய குண்டலத்தையும் வலதுபுறம் ஆண்கள் அணியக்கூடிய குண்டலத்தையும் அணிஞ்சு காட்சி தர்றாரு. சிவனோட அரூப ரூபத்தை குறிக்கிறது லிங்கம். இது சிவனோட மூல சக்தியையும் எல்லாத்துக்கும் மேலானவர் எங்கும் நிறைந்தவர் அப்படிங்கிறதையும் சிவனோட தன்மையை உணர்த்துது. லிங்க வடிவத்தை பிரபஞ்ச விதை சக்தியா இந்துக்கள் கருதி வழிபடுறாங்க. பெரும்பாலும் லிங்க வடிவிலேயே சிவபெருமான் காட்சி தர்றதால இதுவே சிவனோட வடிவமா பக்தர்களால நம்பப்படுது. கைலாச மலை அப்படிங்கிறது சிவபெருமானோட இல்லமா கருதப்படுது. இது பிரபஞ்சம் உருவாகி ஒடுங்கக்கூடிய இடமாவும் கருதப்படுது. கைலாச மலையே சிவனா கருதப்படுது. இங்கு கிடைக்கக்கூடிய ஆன்ம அப்புறம் ஆத்ம அமைதி நிலை சிவபெருமானால வழங்கப்படுறதா நம்பப்படுது.